இன்றைய விடிய காலையில் இது போன்ற பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். இந்த மூல மந்திரமானது, பீஜ மந்திரமானது ரவிசங்கர சித்தர் காயத்ரியின் அருளால் அந்த அருள் பெற்ற அந்த சித்தருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகா பீஜ மந்திரம். அவர் கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து புதன் அதிபதிக்கு ஆதிபதியாக உள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஆதிசங்கரர் அவதரித்த இரவில் மட்டும் எப்போதும் ஜபம் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட அந்த மகானுக்கு கிடைத்த அற்புதமான இந்த பீஜ மந்திரத்தை ஒரே ஒரு இந்த பீஜ மந்திரம் போதும். அப்படிப்பட்ட இந்த பீஜ மந்திரத்தில் இருக்கக்கூடிய பல லட்சங்கள் நீங்கள் ஜபம் செய்ய போது அந்த லட்சத்தில் உள்ள அந்த பீஜ மந்திரமானது எல்லா கிரகங்களும் அதற்கு தலைவணங்கி அந்த கிரகங்கள் அந்த நேரங்கள் வரும்போது அந்த மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் அந்த கிரகங்கள் உட்காரும்போது அந்த நாட்களானது யார் ஒருவர் இதை இடைவிடாமல் வருடந்தோறும் நாள்தோறும் நிமிஷந்தோறும் நொடிதோறும் இந்த பீஜ மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்படி அந்த பீஜ மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு அதிகாரம்தான். நல்ல குருவை முதலில் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த குருவானவர் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அப்படிப்பட்ட அந்த குருவானவர் குறைந்தபட்சம் ஒரு 60 வயது தகுதி வாய்ந்த, தன்னுடைய கல்விகளை முடித்துவிட்டு, தன்னுடைய பணிகளை முடித்துவிட்டு, தன்னுடைய இல்லற வாழ்வை முடித்துவிட்டு, மக்களுக்காகவும் இந்த பிரபஞ்சத்துள்ள ஒவ்வொரு சரீர ஆத்மாவிற்காகவும் பாடுபடுவேன் என்று சொல்லக்கூடிய எந்தவித பிரதிபலனும் இல்லாத ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த குருவின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பீஜ மந்திரமானது உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீபத்தில், அந்த நெய் தீபத்தில், அந்த ஒளி தீபத்தில் பிரத்யட்சமாக காட்சி அளித்து கொண்டிருக்கும் கன்னியாராசியில் பிறந்து அஸ்த நட்சத்திரத்தில் உடைய அந்த ரவிசங்கர சித்தரின் அருளால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். இது உண்மை. இந்த உண்மையை தெரிந்துதான் எல்லோரும் இந்த பீஜ மந்திரங்களை இந்த விடியற்காலை வேளையில் சூரியன் உதிக்கும் முன்பே சொல்லி அதனுடைய சக்தியை பெற்று அந்த சக்தியை அடுத்தவர்களுக்கும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த குருமார்கள் இன்று வரை எல்லோருக்கும் உபதேசித்து அதன்படி நடக்கும் அத்தனை அந்த சரீர உள்ளத்தில் கூட அத்தனை நட்சத்திர தேவதைகளும் திருப்தி அடைகின்றன என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானின் அருளால் ஓம் என்ற பீஜ மந்திரத்தையும் அந்த பார்வதி தேவியின் அற்புதமான அந்த ஸ்ரீம் என்ற பீஜத்தையும் இந்த இரண்டு பீஜ மந்திரங்களையும் ஓம் ஸ்ரீம், பின்பு எல்லா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய அந்த சரஸ்வதிய ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரத்தையும் எல்லாம் வசியமாகக்கூடிய ஹ்ரீம் அந்த க்ரீம் என்ற மந்திரத்தையும் ஹ்ரீம் க்ரீம் சொல்லி முடித்த பிறகு க்ளீம் என்ற வசிய மந்திரத்தையும் க்ளௌம் சோம் கம் இந்த மூன்று மந்திரமும் எல்லா விதமான சகல சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானின் அருளாலும் விநாயகருடைய அருளாலும் அந்த பார்வதி சிவனுடைய அருளாலும் எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் சொல்லி அப்படிப்பட்ட அந்த ரவிசங்கர சித்தர் வசி வசி வசமானாய நமக என்று சொல்ல வேண்டும். அப்படி இந்த காலை வேளையில் அந்த சித்தரானவர் உங்கள் இல்லத்திலேயே அந்த ஒளி தீபத்தில் வந்து அந்த ஒளி தீபத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை தந்திர ரூபமாக மாற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்க அந்த பகவான் அருளால், அந்த சிவபெருமான் அருளால், அந்த பார்வதியின் அருளால், அந்த விநாயகப் பெருமானின் அருளாலும் அந்த முருகப்பெருமானின் அருளாலும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.
இதில் நம்பிக்கை என்பதும் பொறுமை என்பதும் நம்முடைய இந்த சரீரத்துக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய மிக உண்மையான விஷயம். அந்த விஷயத்தை பெரும்பாலும் நாம் எந்த அளவிற்கு அந்த பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கின்றோமோ அதுக்கு தகுந்தாற்போல் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய பிராணம், அந்த பிராணம் வழியிலாக சொல்லக்கூடிய அந்த பீஜ மந்திரம், அந்த பீஜ மந்திரத்தை முறையாக கற்றுத்தேர்ந்து அந்த பகவானின் அருளை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். அப்படிப்பட்ட இந்த புண்ணிய பூமியில் இந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்தில் எப்படி அந்த அண்ணாமலையாருக்கு அந்த மலையின் உச்சியில் ஒரே ஒரு தீபம் ஏற்றி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு சக்தியை, அந்த சக்தியில் அந்த சித்தர்கள் நடமாடும் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரவிசங்கர் சித்தரும் அதில் உள்ள அந்த ரவிசங்கர் சித்தர் செய்யக்கூடிய அந்த அற்புதங்களை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒளியேற்றும் போது உங்கள் வீட்டில் அவர் பிரத்யட்சமாக காட்சியளித்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அந்த பஞ்சபூத சக்தியில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அந்த நெருப்புக்கு அதிபதியான அந்த அண்ணாமலையாரின் தீபத்துக்கு இணையாக அந்த சித்தரானவர், அந்த சிவபெருமானின் அருளை பெற்றவரான அந்த சித்தரானவர் உங்கள் இல்லம் தேடி இந்த முதல் உங்கள் கண்டிப்பாக உங்கள் இல்லம் தேடி வருவார். இப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நிலவில் இந்த விடியற்காலை வேளையில் இந்த குரு மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பயன்பெற வேண்டும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு மந்திரத்தினுடைய அர்த்தம் என்னவென்று நீங்கள் உங்கள் குருவை கேட்கும்போது கண்டிப்பாக அந்த குரு உங்களுக்கு விளக்கமளிப்பார். இப்படிப்பட்ட இந்த மந்திரங்கள் மறைத்து வைக்கப்பட்டன. அந்த சித்தரின் பெயர் மறைக்க வைக்கப்பட்டது. எல்லோருக்கும் ஜோதிட வல்லுநர்களுக்கும் தெரியும். உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு ராசி என்னவென்றால் அது கன்னியா ராசியாக தான் இருக்கும். அதிலும் அந்த அஸ்தம் நட்சத்திரம், அபயம் என்று சொல்லக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திரத்தில், அந்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த சித்தரானவர் சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் கண்டிப்பாக அது இந்த உலகத்தில் பயன்பெற்று தான் வருகின்றது என்பதை எல்லோரும் உணர்ந்த விஷயம். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில், இந்த நல்ல நேரத்தில் இன்று நாம் இந்த குருவின் உபதேசம் பெற்று ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சோம் கம் ரவிசங்கர சித்தர் வசிவசி வசமானாய நமக அப்படின்ற ஒரு அற்புதமான இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி அந்த எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் நாம் இடைவிடாது சொல்கின்றோமோ அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை நாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்ச சக்தியில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரலாம். உணர்ந்தவர்கள் கண்டிப்பாக அடுத்தவர்களுக்கும் சொல்லலாம். சொல்ல முடியவில்லையே என்று சொல்பவர்களுக்காக அந்த குருவானவர் உங்களுக்காக கண்டிப்பாக அந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கிட்டையும் எல்லாம் பகிர்ந்து கொடுக்கும்போது அதனுடைய பலன் 1 ரூபாய் இருந்தால் எல்லோருக்கும் 1 பைசா கொடுக்க வேண்டும் என்றால் அது 100 பேருக்கு தான் கொடுக்க முடியும் என்பது இந்த கணித விஷயத்தில் எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட 1 கோடி ரூபாய் நமக்கு வேண்டும் என்றால் அந்த 1 கோடி மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். அந்த 1 கோடியை நாம் சொல்லும்போது அந்த நாட்கள் அன்றைய தினத்தில் நாம் ஒரு கோடீஸ்வரனாக ஆள்வது கண்டிப்பாக உறுதி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு சிறிய விஷயம்தான். இந்த காலை வேளையில் இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மூச்சு காற்றை விட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அந்த மூச்சு விடும் நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரமானது கண்டிப்பாக அன்றைய தினத்தில் 24 மணி நேரத்தில் உங்களால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 10,000 மந்திரமாவது சொல்லக்கூடிய நேரங்களில் இருந்தால் அது ஒரு நாளைக்கு 10,000 என்றால் 10 நாளைக்கு 1 லட்சமாக மாறும், 30 நாளைக்கு 3 லட்சமாக மாறும். இப்படி லட்சக்கணக்கில் நீங்கள் சொல்லும்போது அந்த பிரபஞ்சத்தின் சக்தியானது உங்கள் இல்லத்தில் அந்த ஒளி தீபத்தில் கண்டிப்பாக அது ஏற்றப்பட்ட அந்த ஒளி தீபமானது அணையா விளக்கு போல தொடர்ந்து அந்த தீப ஒளியில் இந்த மகான்கள் அவதரித்த அந்த ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காலடி சங்கர காமகோடி சங்கர அப்படிப்பட்ட அந்த மகான்கள் எல்லாம் இந்த உச்சரித்த ஓம் பூர் புவஸ்வக தட்ச விதர் வரேரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதியார் இப்படிப்பட்ட அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லக்கூடிய நாம் அந்த எண்ணங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பெற்று இனிமையாக வாழ வேண்டும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும், திருமண நாள் காணும் அனைவருக்கும் இந்த அற்புதமான இந்த காலை வேளையில் உங்களுக்கு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருளாலும் எம்பெருமான் நாராயணன் அருளாலும் இன்று கார்த்திகை தீபம் என்றாலே ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய அம்மையும் அப்பையும் உருவாக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த ஐயப்பனின் அருளாலும் உங்களுக்கு வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் அந்த மகான்கள் அறிவித்த சத்திய ஸ்ரீ ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் அருளாலும் இஷ்டசித்தி சர்வசக்தியும் கொடுக்கக்கூடிய அந்த சாய்பாபாவின் அருளாலும் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு மாற்றம் என்பதை இந்த மந்திரங்கள் மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இது அந்த சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வர வேண்டும். எந்த மந்திரங்கள் இருந்தாலும் அந்த பீஜ மந்திரங்களில் இந்த சொல்லக்கூடிய இந்த சிறப்பான இந்த ஓம் என்ற பீஜ மந்திரமும் ஸ்ரீம் என்ற பீஜ மந்திரமும் ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரமும், க்ரீம் என்ற பீஜ மந்திரமும், க்ளீம் என்ற பீஜ மந்திரமும், க்ளௌம் என்ற பீஜ மந்திரமும், சௌம் என்ற பீஜ மந்திரமும், கம் என்ற பீஜ மந்திரமும், அந்த பீஜ மந்திரங்களுக்கு இணையான பீஜ மந்திரங்கள் இதுவரை யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி கண்டுபிடித்தாலும் இந்த மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரங்கள் சொன்னாலும் அதற்குண்டான சக்தியை பெற்றவர்கள் இதுவரை யாரும் நமக்கு தெரியப்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட இந்த பீஜ மந்திரங்களை வாழ்நாளில் ஒவ்வொரு மனிதனும், ஆணாலும் சரி ஒரு பெண் பாலினம் இருந்தாலும் சரி, சிவசிவ என்ற ஒரு வார்த்தையை தான் நாம் வசி வசி என்று சொல்கின்றோம். இரவில் இரவில் என்று சொல்லக்கூடிய அந்த இ இல் ரவி என்கின்ற அந்த சூரிய வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கர சித்தர், சங்கர சங்கரா என்பது ஆதிசங்கரர் தோன்றிக்கூடிய அந்த சங்கரர் அருளால் இந்த உலகத்தில் எழுத்து அந்த பிரபஞ்சத்திற்கு சக்தியை காற்றின் மூலமாக உணர்ந்தவர் அவர். அந்த சித்தர் சொல்லக்கூடிய வசி வசி சிவ சிவ வசமானாய நமக, நமக்கு வசம் வசம் என்றால் அந்த இடத்தில் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த வசமானாய நமக, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியை கொடுத்துவிட்டு அந்த சக்தியின் மூலமாக பெறக்கூடிய இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த விடியற்காலையில் முடிந்தவரை அந்த சூரிய உதயத்திற்கு முன்னால் நீங்கள் பயிற்சி பெற்று அந்த பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்வில் உங்கள் வசந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக தேடிக்கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான சக்தியை இந்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை மறந்துவிடக்கூடாது. குருவை யார் நன்றாக தேர்ந்தெடுத்து அந்த குருவின் மூலமாக உபதேசம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய கடமைப்பட்டவர்கள். இப்படிப்பட்ட இந்த ஜபம் செய்யக்கூடிய இந்த மந்திரத்தில் ஒரே ஒரு தீப ஒளியை ஏற்றி வைக்கலாம். இல்லை என்றால் ஊதுபத்தி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வைத்து கூட அந்த மந்திரங்களை சொல்லும்போது உங்கள் வாழ்வில் எல்லா விதமான சகல சௌபாக்கியம் கிடைக்கும். சிவனும் சக்தியும் இருக்கக்கூடிய அந்த நெற்றியில், அந்த நெற்றியின் பொட்டில் அழகாக சிவபெருமானுக்கு உடைய அந்த திருநீற்றை அணிந்து கொண்டு, அந்த மங்களகரமான அந்த அம்பாளின் அந்த குங்குமத்தை அணிந்து கொண்டு இந்த மந்திரங்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். எவர் ஒருவர் திருநீரும் அந்த குங்குமத்தையும் இட்டுக்கொண்டு அப்படிப்பட்ட இந்த சக்தியும் சிவனும் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இந்த நெற்றியில்தான் பகவான் நமக்கு வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த நெற்றியை, அந்த அற்புதமான நெற்றியை அவர் பார்க்கும்போது, அந்த கண்களை பார்க்கும்போது, அந்த நாசி துவாரங்களை அவர் அற்புதமாக இயக்க வைத்து எவ்வளவு தூரம் நமக்காக நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த இறை சக்தியை அவர் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். மேலே இருக்கக்கூடிய கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேஷ, பத்மநாப, தாமோதர, இப்படிப்பட்ட அந்த அற்புதமான இந்த சக்தியை இருக்கக்கூடிய இந்த சரீரத்தில் பகவான் கண்டிப்பாக பிரத்யட்சமாக வந்திருந்து உங்களுக்கு தேவையான அத்தனை சகல சௌபாக்கியம் கொடுப்பார். இது நான் கண்ட உண்மை. நீங்களும் அனுபவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அனுபவித்து உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைகளுடனும் உங்கள் மனைவியுடனும் உங்களுடைய தாயார் தகப்பனுடனும் எல்லோரும் உங்கள் கூட இருக்கக்கூடிய அத்தனை இல்ல உறவினர்களுடன் மிக முக்கியமாக கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய உடன் பிறந்தவர்கள் கூட நீங்கள் கூடி வாழும்போது எல்லாம் வல்ல இறைவன் எல்லா செல்வத்தையும் அந்த குடும்பத்திற்கு கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. தனிப்பட்ட முறையில் இந்த கருத்தை நான் சொல்கின்றேன் என்றால் என்னுடைய அனுபவம்தான் இதனுடைய வாழ்க்கை. கண்டிப்பாக இந்த அனுபவத்தை நீங்களும் பெற்று உங்கள் குடும்பத்தில் உங்கள் உற்றார் உறவுகளுடன் சந்தோஷமாக இருந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதே இந்த சித்தரின் மிகப்பெரிய அற்புதமான ஒரு வார்த்தைகள் சொல்லப்பட்ட அது எழுதி வைத்த உண்மை. இந்த ரவிசங்கர் சித்தர் பற்றிய உண்மை வந்து காற்றில் வந்ததல்ல, இது எழுதப்பட்ட விதி. அந்த கன்னியாராசியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சித்தரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அந்த மகானை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அந்த மகான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் பற்றி சொல்லப்படுகிறது. அவர் எந்த முனிவர் என்று உங்களால் யூகிக்க முடிந்தால் கண்டிப்பாக நீங்கள்தான் இந்த வாழ்வில் பெரிய வல்லுநர்கள். நீங்கள் யூகித்து அந்த சித்தரின் அற்புத காட்சிகளை தினம் தினம் ரசிக்கலாம். சாய்ராம், ஓம் சக்தி, சாமியே சரணமையப்பா. ஹரி ஓம் சாய்ராம். சகல செல்வங்களும் தரும்.